கவனிச்சிங்களா? என் பாவம் தான் எனக்கு வர வேண்டிய நன்மைகளை தடுத்து விடுகிறது. அவர் நன்மையை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இந்த வருஷம் இல்ல, எல்லா வருஷமும் ஆண்டவர்கிட்ட இருந்து நன்மையும் ஆசீர்வாதம் மட்டும்தான் வரும். ஆமென் சொல்லுங்க எல்லாரும், ஆமென். அது எப்படி இந்த வருஷம் மட்டும் ஆண்டவர் நன்மை செய்வார், அடுத்த வருஷம் செய்ய மாட்டாரா? இந்த வருஷம் மட்டும்தான் இந்த வசனம் நல்லா இருக்கும், அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வேற வாக்கு தத்தமா? இந்த வாக்கு தத்தம்னு ஒரு கான்செப்ட் வருது. பிரியமானவர்களே, வாக்கு தத்தம் எல்லா காலத்திற்கும் பொருந்தாதா? அந்த ஆண்டுக்கு மட்டும்தான் பொருந்துமா? சொல்லுங்க. ஆண்டவருடைய வசனம் இந்த வருடத்திற்கு மட்டும் பொருந்துமா, எல்லா வருடத்திற்கும் பொருந்துமா? அப்ப பைபிள்ல இருக்கிற எல்லா ஆசீர்வாத வசனங்களும் எல்லா ஆண்டுக்கும். ஏன்னா ஆண்டவர் எப்ப பார்த்தாலும் என்ன மட்டும்தான் கொடுப்பாரு? நன்மையை மட்டும்தான் கொடுப்பாரு, ஆசீர்வாதம் மட்டும்தான் கொடுப்பாரு. அதை தடுப்பது நான் தான், என் பாவம் தான் அதை தடுக்குது, கடவுள் தடுக்கலைங்க. கடவுள்கிட்ட இருந்து கெடுதல் வராதுங்க. ஏங்க கடவுளை போய் இந்த வருஷம் இந்த வாக்குத்தத்தத்தை தான் கொடுத்துருக்கிறாரு, அப்ப அவர் சொன்ன பைபிள்ல சொன்ன எல்லா ஆசீர்வாதமும் இந்த வருஷம் கிடையாதா? இந்த வருஷம் எல்லா ஆசீர்வாதமும் உண்டு. எல்லா சிறப்பான ஆசீர்வாதத்தையும் ஆண்டவர் கொடுத்துட்டே இருப்பாரு. ஆண்டவரை சுருக்க கூடாதுங்க, ஆண்டவரை சுருக்க கூடாது. எல்லா வசனமும் எல்லா ஆசீர்வாதங்களும் எல்லா நாட்களும் எல்லா ஆண்டுகளும் எல்லா காலங்களுக்கும் பொருந்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.